இந்தியாவுக்கான பிரிட்டிஷ் தூதர் சர் டொமினிக் ஆஸ்க்வித் இன்று சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வத்தை சந்தித்து மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்தார். இந்தியாவுக்கு பிரிட்டிஷ் தூதர் சர் டொமினிக் ஆஸ்க்வித் இன்று சென்னை தலைமைச் செயலகத்திற்கு வருகை தந்தபோது அவரை முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் வரவேற்றார். மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் மறைவால் ஏற்பட்டுள்ள சோகமான தருணத்தில் இந்த சந்திப்பு நடைபெறுவதாக முதலமைச்சர் குறிப்பிட்டார். மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துக் கொண்ட பிரிட்டிஷ் தூதர், மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா மிக உயர்ந்த அரசியல் தலைவர் என்றும் செயலாற்றல் திறன் கொண்ட ஒரு தலைவரை இந்தியா இழந்துவிட்டது என்றும் குறிப்பிட்டார். மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் கொள்கைகளும் குறிக்கோள்களும் நிறைவேறும் வகையில் அவருடைய பாதையில் நடைபோட தமிழக அரசு உறுதி பூண்டுள்ளதாக முதலமைச்சர் தெரிவித்தார். முதலீட்டாளர்களை தமிழ்நாடு வரவேற்பதாக குறிப்பிட்ட முதலமைச்சர் ஆட்டோமொபைல் மற்றும் ஆட்டோ உதிரி பாகங்கள் உற்பத்தியில் முன்னணியில் இருப்பதாக தெரிவித்தார். புயலால் ஏற்பட்ட சீரழிவிலிருந்து தமிழகம் இயல்பு நிலைக்கு விரைந்து திரும்ப தமிழக அரசும் பிற அமைப்புகளும் மேற்கொண்ட பணியை பிரிட்டிஷ் தூதர் பாராட்டினார். இந்த சந்திப்பின் போது சென்னையில் உள்ள பிரிட்டிஷ் துணை தூதர் திரு பரத் ஜோஷி, தலைமைச் செயலாளர் முனைவர் ப ராமமோகனராவ், அரசு ஆலோசகர் திருமதி ஷீலா பாலகிருஷ்ணன், நிதித்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு கே சண்முகம் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் உடனிருந்தனர்.